நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பு தொடங்கிருச்சு. மக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தொகுதிகளில் யார் வின் பண்ண போகிறாங்க, ஒட்டுமொத்தமாக ஆட்சியை யார் கைப்பற்ற போகிறாங்கன்னு ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணி அமைக்கிறது, வேட்பாளர்களை தேர்வு செய்யறதுன்னு பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. இதுக்கிடையில தான் இன்னைக்கு நீலகிரி தொகுதியை பற்றி பார்க்கலாம். நீலகிரி தொகுதியில் லோக்சபா உறுப்பினராக இருக்கிறவர் அதிமுகவை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன். நீலகிரி ஒரு தனி தொகுதியும் கூட. கோபாலகிருஷ்ணன் இதுக்கு முன்னால குன்னூர் நகராட்சி தலைவராக இருந்தவர். ஐம்பத்தி ஆறு வயசாகுது. எம்ஏ எம்ஃபில் படித்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பாக நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். தொகுதிக்காக பெரிய அளவில் எதையும் இவர் செய்யலைங்கிறது அந்த தொகுதி மக்களோட புகாராகவும் இருக்குது. கோபாலகிருஷ்ணன் முப்பத்தி அஞ்சு பாராளுமன்ற விவாதங்களில் கலந்துக்கிட்டு இருக்காரு. இவருடைய நாடாளுமன்ற வருகை பதிவேடு எழுபத்தி மூன்று சதவிகிதம் வச்சிருக்காரு. இந்த தொகுதியில இவர் யாரை எதிர்த்து இங்க போட்டியிட்டு வெற்றி பெற்றார் தெரியுமா? திமுகவோட ஆ ராசா. திமுகவோட ஆ ராசாவை எதிர்த்து இவர் நிறுத்தப்பட்டாலும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவோட செல்வாக்கு, பிரச்சாரம், இரட்டை இலைன்னு பல பெரிய பலத்தின் துணை கொண்டு இவர் இந்த தொகுதியில வெற்றி பெற்றாரு. இந்த தொகுதியில இரண்டாயிரத்தி பதினான்கு நிலவரப்படி நீலகிரி லோக்சபா தொகுதியில மொத்தம் பன்னிரெண்டு லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்று அறுபத்தி மூணு வேட்பாளர்கள் இருந்தாங்க. இதுல எழுபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்றவர் தான் கோபாலகிருஷ்ணன். இவருக்கு மொத்தம் கிடைத்த வாக்குகள் ஒன்பது லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து எழுபத்தி ஆறு வாக்குகள். ஆ ராசா மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து எழுநூற்று அறுபது வாக்குகளை பெற்றாரு. எம்பி ஆனதுல இருந்தே நீலகிரி மாவட்டத்துல இவர் நிறைய அதிருப்தியை சம்பாதிச்சிருக்காரு. இதனால வரப்போற தேர்தலில் இவரை வெற்றி பெறுவாரா அல்லது திமுகவுக்கே அது சாத்தியமாகுமாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். பெரிய அளவுல தொகுதிக்கு எதுவும் செய்யாத நிலையில தற்போது அதிமுகவும் பலவீனமா இருக்கிற சூழ்நிலையில இந்த தொகுதியில யாரை நிறுத்தினாலும் அதிமுகவுக்கு நிச்சயம் மூச்சு திணறுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ்னு ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க இங்க கடுமையா முயற்சி பண்ணிட்டு வராங்க. இந்த நிலையில எந்தெந்த கட்சிகள் கூட்டணி அமைச்சு இங்க வெற்றி பெற போகுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம்.